சீனாவில் பரவி வரும் புதிய வைரஸ் தொற்று. இது கொரோனா வைரஸ் தொற்றை தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சீனாவில் பரவக்கூடிய HMPV வைரஸாக காணப்படுது. இது 2001ஆம் ஆண்டு சிறுவர்களின் சுவாச குழாயிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வைரஸ் ஆகும். இந்த வைரஸ் தொற்று காய்ச்சல் மற்றும் சுவாசிப்பதில் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. இது பெரிதும் சிறுவர்கள் மற்றும் முதியவர்களை பாதிக்கக்கூடிய ஒரு வைரஸ் தொற்றாகவும் காணப்படுது. எளிதில் பரவலடைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுது. அதாவது சுவாசம், தொடுகை, இருமல் என்பவற்றினூடாக பரவலடையக்கூடியதாகவும் காணப்படுது. இதனால் சீனாவில் தற்பொழுது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் பரவலை தடுக்கிறதுக்காக இது முதியவர்களை பெரிதும் பாதிக்கக்கூடிய ஒரு முதியவர்களையும் சிறியவர்களையும் பெரிதும் பாதிக்கக்கூடிய ஒரு நோயாக கருதப்படுது உலகளாவிய ரீதியில். இந்த நோயை கண்டுபிடிக்கிறதுக்கான அறிகுறிகள், அதாவது விசேடமான பரிசோதனைகள் எதுவும் தற்போது வரை கண்டுபிடிக்கப்படலை. இதுக்கான உச்சகட்ட மருத்துவ வசதியாக காணப்படுவது ஆக்சிஜன் வசதி வழங்குறது. மூச்செடுக்கிறதுக்கு சிரமமாக காணப்படுறவங்களுக்கு ஆக்சிஜன் வசதியை வழங்கப்படுறது தான் இதுவரை காலம் காணப்படுற சிகிச்சையாக காணப்படுது இந்த HMPV வைரஸுக்கு.